திருச்சிற்றம்பலம். ஹர நம பார்வதி பதையே. ஹர ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. அன்பர்களே, இந்த பதிவில் நாம் 12 திருமுறைகளிலே 9ஆம் திருமுறை என்று போற்றப்படுகின்ற திருவிசைப்பா, அதிலும் திருப்பல்லாண்டு சேந்தனார் பெருமான் அருளிச் செய்தது. இந்த திருப்பல்லாண்டில் 13 பாடல்கள் உள்ளன. இந்த 13 பாடல்களிலே திருமுறை தாக்கம், அதாவது மற்ற அருளாளர்களுடைய தேவார திருமுறைகளினுடைய கருத்து ஆங்காங்கே பளிச்சிடுகின்றது. அந்த திருமுறைகளில் உள்ள கருத்து இந்த திருப்பல்லாண்டில் எங்கெல்லாம் இருக்கின்றது, திருப்பல்லாண்டில் திருமுறைகள் என்ற ஒரு சிந்தனையை இந்த பதிவிலே நாம் கண்டு இன்புற இருக்கின்றோம். பொதுவாக சைவ உலகிலே சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இறைவனிடம் தோழமை நெறியில் சென்று திருத்தொண்ட தொகை பாடி அருளியதாலும் அதற்கென்று ஒரு தனிச்சிறப்பு இருக்கின்றது. பெரிய புராண நாயன்மார்களும் இவர் ஒரு காப்பிய நாயகனாக சேக்கிழார் பெருமானால் வடிவமைக்கப்படுகின்றார். இத்தகைய சுந்தரமூர்த்தி சுவாமிகளை திருப்பல்லாண்டு அருளிச் செய்த சேந்தனார் முதல் பாடலிலேயே நினைவு கூறுகின்றார். பித்தாபிறை சூடி எனத் தொடங்கும் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய அருள் வாக்கினை நினைவிற்கொண்டு தாம் பாடி அருளியிருக்கின்ற திருப்பல்லாண்டில் முதல் பாசுரத்தில் இறைவனை பித்தனாகவே கொண்டு சேந்தனார் பெருமானும் பித்தர்க்கு பல்லாண்டு கூறுதுமே என்று இயம்புகின்றார். சுந்தரமூர்த்தி சுவாமிகளை நினைக்கும் போதெல்லாம் இறைவனுக்கு அடைக்கலப்பட்ட அவருடைய வழி வழி அடிமைத்திறமே பசுமையாக தோன்றுகின்றது. சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிச் செய்த திருவாக்கும் நினைவிற்கு வருகின்றது. இந்த அனுபவங்களை கோடிட்டு காட்டுவதே சேந்தனார் சுவாமிகளினுடைய சிரத்தையான ஒரு சிந்தனையாக இருக்கின்றது. விளவொளி விண்ணளவும் சென்று விம்மி மிகு திருவாரூரின் மழவிடையார்க்கு வழிவழியாளாய் மணம் செய் குடிப்பிறந்த பல அடியாரொடும் கூடி எம்மானுக்கே பல்லாண்டு கூறுதுமே என்று இயம்பிச் செய்திருக்கின்றாரே.
மணிவாசகப் பெருமான். மணிவாசகரின் திருவாக்கினையும் சேந்தனார் சுவாமிகள் பொன்போல போற்றி தம்முடைய திருப்பல்லாண்டில் பல இடங்களில் நினைவு கூறுகின்றார் மணிவாசகப் பெருமானை. மணிவாசகப் பெருமான் தம்மை நாய் என்று இறைவன் முன்பு கூறிக்கொள்ளுவதனை திருவாசகத்தில் பல இடங்களில் நாம் பார்க்கின்றோம். இதனை தம்மிடத்தும் போற்றி கூற நினைக்கின்றார் சேந்தனார் பெருமான். மேலும் மணிவாசகப் பெருமான் தம் தந்தை தாய் சுற்றம் என பந்தத்தினை மாற்றி அருள இறைவன் திறத்தினை எந்தை எந்தாய் சுற்றம் மற்றும் எல்லாம் என்னுடைய பந்தமறுத்து என்னை ஆண்டு கொண்ட பாண்டிப்பிரான் என்று பாடி அருளியிருக்கின்றார் திருப்பூவல்லியிலே. அதனை நம்முடைய சேந்தனார் பெருமானும் நினைவு கூறுகின்றார் திருப்பல்லாண்டிலே. எந்தை எந்தாய் சுற்றம் முற்றும் எமக்கு அமுதமாம் எம்பிரான் என்றென்று சிந்தை செய்யும் சிவன் சீரடியார் அடி நாய் செப்புரை அந்தமில் ஆனந்தச் சேந்தன் எனை புகுந்து ஆண்டு கொண்டு என்று பாடிச் செல்லுகின்றாரே. இங்கு இரண்டாவது அடியில் சீரடியார் சிந்தை செய்யும் சிவன் சீரடியார் என்று சேந்தனார் குறிப்பிடுவது மணிவாசகப் பெருமானையே ஆகும். அடியார் அடி நாய் செப்புரை என்றும் பாடுகின்றார். எனவே மணிவாசகப் பெருமானை இங்கே நினைவு கூறுகின்றார். பண்டும் இன்றும் என்றுமுள்ள பரம்பொருளாகிய இறைவன் வேத சிவ ஆகம பொருளை நன்கு ஆராய்ந்துணர்ந்த தூய மனத் தொண்டர்தம் உள்ளத்தினையே கோயிலாகக் கொண்டவன். இத்தகைய தூய உள்ளம் கொண்ட சிவ தொண்டர்களை அழைத்து சிறு தெய்வ வழிபாடு புரியாமல் சிவபரம் பொருளையே குறித்து பல்லாண்டு பாடுமாறு விண்ணப்பிக்கின்றார் சேந்தனார். இதனை சொல்லாண்ட சுருதி பொருள் சோதித்த தூய்மனத் தொண்டருள்ளீர் சில்லாண்டிற் சிதையும் சிலதேவர் சிறுநெறி சேராமே வில்லாண்ட கனகத்திரள் மேருவிடங்கன் விடைப்பாகன் பல்லாண்டு என்னும் பதம் கடந்தானுக்கே பல்லாண்டு கூறுதுமே என்று நான்காவது பாடலிலே வைக்கின்றார். இந்த பாடலில் வரும் முதல் அடி மணிவாசகப் பெருமான் வாக்கினையும் அப்பர் பெருமானுடைய வாக்கினையும் நமக்கு இங்கு நினைவு கூறுவது போல அமைந்திருக்கின்றது. அதாவது சொல்லாண்ட சுருதி பொருள் சோதித்த தூய் மனத் தொண்டர் உள்ளீர் என்கின்ற அந்த அடி. இறைவன் திருவடிக்கண் சித்தத்தை பதித்து பாடல்களை சொற்பொருள் உணர்ந்து பாட வல்லவர்கள் எல்லோரும் போற்றுமாறு பணி உடையவராக சிவன் திருவடிக்கீழ் இன்புற்று இருப்பார்கள். இதனை மணிவாசகப் பெருமான் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏற்றப் பணிந்து என்று சிவபுராணத்தில் கூறி காட்டுகின்றாரே. இறைவனுடைய பொருள் சேல் புகழ் பதியங்களை சொற்பொருள் நுட்பம் அறிந்து தியானிப்பவர்களே அக இருள் நீங்கப் பெற்றவர்களாவார்கள். அவரே எம்பெருமானுடைய திருவடிக்கீழ் இன்புற்றிருக்கக்கூடிய தகுதி பெற்றவர்களும் ஆவார்கள். இதனையே அப்பர் சுவாமியும் சொற்பாவும் பொருள் தெரிந்து தூய்மை நோக்கி தூங்காதவர் மனத்திருளை வாங்காதானை என்று திருத்தாண்டகத்திலே 6ஆம் திருமுறையிலே 67வது திருத்தாண்டகத்திலே பாடி அருளியிருக்கின்றார். இதனை கருத்தில் கொண்டவர்தான் நம்முடைய சேந்தனாரும் சொல்லாண்ட சுருதி பொருள் சோதித்த தூய்மன தொண்டர் உள்ளீர் என்று பதிவு செய்கின்றார். சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி எனையாண்ட அத்தன் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே என்று மணிவாசகப் பெருமானுடைய திருவாக்கு சேந்தனார் பெருமானுடைய திரு உள்ளத்தை கிளர்ந்தெழச் செய்தது போலும். அதனாலேயே சீரும் திருவும் பொலிய சிவலோக நாயகன் சேவடிக்கீழ் ஆரும் பெறாத அறிவு பெற்றேன் பெற்றதார் பெறுவார் உலகில் என்று மனமாற வாயார பாட வைக்கின்றது மணிவாசகப் பெருமானை நினைந்து இவரால். இப்படி பல இடங்களில் மணிவாசகப் பெருமானையும் சுந்தரமூர்த்தி சுவாமிகளையும் அப்பர் சுவாமிகளையும் நினைவுறுத்தும் பொருட்டு தம்முடைய பாடல்களில் அவர்கள் அருளிச் செய்த கருத்தையெல்லாம் பதிவு செய்கின்றார். திருப்பல்லாண்டு என்கின்ற பதிகத்திலே நம்முடைய சேந்தனார் பெருமான். திருச்சிற்றம்பலம். தொடர்ந்து இது போன்ற சுவையான செய்திகளை நாம் சிந்திக்கலாம். கேட்டு மகிழுங்கள். திருச்சிற்றம்பலம்.